உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்களை பற்றியும் உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே. கல்யாணத்துக்கு பிறகு எந்த ஒரு பெண்ணுக்கும் தாய்மை அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதமாக கருதப்படுது. அதாவது கல்யாணமான உடனே அந்த பெண் கர்ப்பம் தரிச்சாங்கன்னா அவங்களுக்கு சொர்க்கமே கையில் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அப்படித்தான் குழந்தை பாக்கியங்கிறது எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கணவன் போல தனக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. அதே போல கணவன்மார்கள் பெண் குழந்தையா பிறந்தா தன்னுடைய மனைவி போல அழகான குழந்தையா இருக்கணும், இல்ல என்னை பெற்ற தாயை போல அழகா இருக்கணும்னு சொல்லி விரும்புறது உண்டு. இப்படி தனக்கு குழந்தை பிறந்தா தன்னை போலவும் தன் கணவனை போலவும் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் நினைக்கிறது உண்டு. இந்த சூழ்நிலையில ஒரு இளம் பெண் வேறொருத்தரோட உயிரணு மூலமா கர்ப்பம் ஆகிறாங்க. அந்த உயிரணு மூலமா நம்ம கர்ப்பம் ஆயிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சும் அந்த கர்ப்பத்தை வச்சுக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதையே இருக்கு. அதாவது இந்த வேறொருத்தரோட உயிரணு மூலமா கர்ப்பமான அந்த பெண்ணுக்கு அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அப்பா அம்மா எல்லாருமே துணையா நிற்கிறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நீங்க கடைசி வரைக்கும் கேட்டீங்கன்னா உண்மையாலுமே உங்க மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிடும். இந்த சுவாரஸ்யமான செய்தியை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்கள் போடுற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து கொண்டிருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் 23 வயது இளம்பெண் அனிதா. அனிதா பிஎஸ்சி படித்துக் கொண்டிருந்த காலத்துல காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாமே அனிதாவோட தரிசனத்திற்காக காத்து கிடப்பாங்க. அந்த அளவுக்கு அனிதா அழகா இருப்பாங்க. கார்மேக கூந்தல், கோழி குண்டு கண்கள், வில்லின் புருவம், மீன் போன்ற நடை, தம்பூராவின் இடை இவையெல்லாம் அங்கமாய் கொண்ட அனிதா யாருக்கும் பிடி கொடுக்காத மின்னலாய் தெரிந்தாள். ஆமாங்க, இத்தனை பேர் அனிதாவை ஒரு தலையா காதலிச்சோம், அனிதா யாரையுமே காதலிக்கல. அதே காலேஜில் படிச்சுட்டு வந்த சரவணன் ஒரு முறை அனிதா கிட்ட தன்னுடைய காதலை சொல்லி செம்மையா வாங்கி கட்டி கொண்டான். அதிலிருந்து அவன் அனிதா பக்கமே தலை வச்சு கூட படுக்கலைங்க. ஒரு வழியா அனிதாவுக்கு காலேஜ் படிப்பு முடியுது. அடுத்த வருடமே அனிதாவுக்கும் அனிதாவோட அத்தை பையன் பிரவீனுக்கும் திருமணம் நடக்குதுங்க. பிரவீனும் அனிதாவும் ரொம்ப நல்லாவே வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்காங்க. ரொம்பவும் ஹாப்பியாக வாழ்ந்துட்டு வராங்க. அன்னைக்கு ஒரு நாள் பிரவீனோட பாட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு போன அனிதா அங்கே ரத்த தானம் பண்ணிட்டு இருக்கிற சரவணனை பார்க்குறாங்க. சரவணனை பார்க்குற அனிதா அவங்ககிட்ட எதுவுமே பேசாம யாருன்னு தெரியாத போல நிற்கவும் சரவணன் நேரடியாக அனிதா கிட்ட வந்து, ஹாய் அனிதா, நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷங்க. நான் காலேஜ் டைமில் லவ் ப்ரப்போஸ் பண்ணதுக்காக இன்னும் என் மேலே கோவம் போகலையா? அதான் பேசாமல் நிற்கிறீங்க போல. அதெல்லாம் நான் அப்பவே மறந்துட்டேன் அனிதா, நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லவும், சேச்சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை சரவணன், இவர் தான் என் ஹஸ்பண்ட் பிரவீன் அப்படின்னு சொல்லி பிரவீனை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். ஆமாம், இன்னும் உங்கள் சமூக சேவை முடியலையா? காலேஜிலிருந்து ரத்த தானம் செஞ்சிட்டு இருக்கீங்க, நல்ல மனசு உங்களுக்கு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே சரவணன் நாங்கள் கிளம்புறோம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க.
அதுக்கப்புறம் திருமணமான 4 வருடமாகியும் அனிதாவுக்கும் பிரவீனுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்குங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது பிரவீனுக்கு அப்பாவா ஆகக்கூடிய தகுதி இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. அனிதாவும் பிரவீனும் இடிஞ்சு போயிடுறாங்க. ஆனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா செயற்கை முறையில் வேறு ஒருத்தரோட விந்தணுக்களை வச்சு உங்களுக்கு தாய்மை பாக்கியத்தை உண்டு பண்ண முடியும். உங்களுக்கு வெளியில தெரியாமல் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் அதை சீக்கிரட்டாக மறைச்சிருவோம். நீங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு உங்களுக்கு தான் அந்த குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி வெளியே சொல்லிக்கலாம். அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் பிரவீனும் அனிதாவும் இதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஒரு வழியா அனிதாவுக்கு வேற ஒருத்தரோட விந்தணுவை அனிதாவோட கர்ப்பப்பையில செலுத்தி அனிதா கர்ப்பமாவரா. காலங்கள் ஓட ஓட அனிதாவுக்கு 9 மாதம் ஆகிவிட்டது. அனிதா கருத்தரித்த நாளிலிருந்து பிரவீனுக்கு அவ்வளவா ஆர்வம் இல்லைங்க. இது அனிதாவுக்கு பெரும் கவலையாயிடுது. நாளைக்கு குழந்தை பிறந்தாலும் நம்ம கணவர் அந்த குழந்தை நமக்கு பிறக்கலேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மேல அன்பா இருப்பாரோ மாட்டாரோன்னு சொல்லி கவலைப்படுறா. அடுத்ததா அனிதாவுக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கவும் பிரவீனோட குடும்பமும் அனிதாவோட குடும்பமும் அளவில்லா ஆனந்தம் அடையிறாங்க. பிரவீனுக்கு மட்டும் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்குங்க. என்ன இருந்தாலும் அந்த குழந்தை நமக்கு பிறக்கலையேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மேலே அவ்வளவா ஆர்வம் காட்டாமல் இருக்காரு அந்த பிரவீன். இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பிரவீன் ஒரு விபத்தில் அடிபட்டு ஸ்பாட்லேயே இறந்துடுறாரு. அனிதாவும் அவளோட குழந்தையும் இப்போ அனாதை ஆயிட்டாங்க. இந்த குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை, அதனால தான் பிரவீன் இறந்துட்டான்னு சொல்லி பிரவீனோட பெற்றோர் அந்த குழந்தையையும் அனிதாவையும் வெறுத்துடுறாங்க. அவங்கள ஒதுக்கி வச்சிடுறாங்க. வேற வழி இல்லாம அனிதா தன்னோட அப்பா வீட்டுக்கு வந்து தங்கி தன்னுடைய குழந்தைய வளர்த்துட்டு வரா. அனிதாவோட பையனுக்கு இப்போ 2 வயசு ஆயிடுச்சுங்க. அன்னைக்கு ஒரு நாள் அனிதாவோட அப்பா அனிதா கிட்ட பேசுறாரு. அம்மா அனிதா, எனக்கும் வயசாகிட்டே போகுது, நீயும் எனக்கு ஒரே பொண்ணு. உனக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்திருந்தாங்கன்னா கடைசி காலத்துல உன்னை அவங்க பார்த்துக்குவாங்க. ஆனா எனக்கு அப்புறம் உன்னை பார்த்துக்க யாருமே இல்லையே, உனக்கு தான் கூட பிறந்தவங்க யாருமே இல்லையே. அதனால உன் கடைசி காலத்துல உனக்கும் உன் குழந்தைக்கும் துணையா கட்டாயம் ஒரு துணை வேணுமா, அதனால நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி ரொம்பவும் பேசுறாரு. உன்னோட நிலைமைய என் நண்பர்கிட்ட சொன்னேன். ஒரு நல்ல பையன் இருக்காரு, சமூக சேவையில ரொம்பவும் ஈடுபாடா இருக்காராம். அந்த பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு விதவை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை தர்றதான் லட்சியமா வச்சிருக்காராம். தயவு செஞ்சு அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லவும் அனிதா அதிர்ச்சி ஆயிடுறா. இன்னொரு கல்யாணமா? வேணாம்பா, பிரவீனை என்னால் மறக்க முடியாது. என்னால் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படி வாழணும்னு சொல்லி என்னால் திங்க் பண்ணி கூட பார்க்க முடியல. என் வாழ்க்கை எப்படியோ போகட்டும், என் பிள்ளைய வளர்த்து ஆளாக்குனா அதுவே எனக்கு போதுன்னு சொல்லி அனிதா திட்டவட்டமாக மறுக்கிறா. இல்லைம்மா, சொல்றது ரொம்ப ஈஸி, வாழ்றது ரொம்ப கஷ்டம். உன் பையனை வளர்த்து ஆளாக்கணும்னா கூட உனக்கு கண்டிப்பாக ஒரு துணை இருந்தால் தான் முடியும், சொல்றதை கேளுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கட்டாயப்படுத்துறாரு அனிதாவோட அப்பா. ஒரு கட்டத்தில் அனிதா தன்னுடைய பையனோட எதிர்காலத்தை நினச்சி அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறா. ஆனால் ஒன்றுப்பா, அந்த பையன் சமூக சேவை செய்யறதா நீங்கள் சொன்னீங்க. அவர் உண்மையாலுமே சமூக சேவை செய்கிற ஆளாக இருந்தா, உண்மையாலுமே சமூகத்து மேலே அக்கறையான ஆளாக இருந்தா, உண்மையாலுமே ஒரு விதவைக்கு வாழ்வு தரணும்னு சொல்லி அக்கறைப்படுற ஆளாக இருந்தா நான் சொல்கிற கண்டிஷனுக்கு கண்டிப்பாக அவர் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லைன்னா அவர் என்னையும் என் பையனையும் நல்லா பார்த்துக்க மாட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறா. என்ன கண்டிஷன்மா அதுன்னு சொல்லி அனிதாவோட அப்பா கேட்குறாரு.
அந்த பையன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா என்னை தொடவே கூடாது, எனக்கு இன்னொரு குழந்தையை பெற்றுக்கிறதுக்கு எண்ணமும் இல்லை, அதை சொல்லிட்டு ஓகே சொன்னால் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், இல்லைன்னா நான் தனியாகவே வாழ்ந்துடுறேன்பா அப்படின்னு சொல்லவும் அனிதாவோட அப்பா மிரண்டு போயிடுறாரு. என்னம்மா சொல்கிற, எப்படிம்மா அவங்க ஒத்துக்குவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா அவர் இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்குவேன், இல்லைனா என்னை தனியாக விட்டுருங்கன்னு சொல்லி திட்டவட்டமாக மறுத்துடுறா. அடுத்த நாள் அனிதாவோட அப்பா ரொம்பவும் சந்தோஷமாக ஓடி வராரு. அம்மா அனிதா, அந்த பையன் உன்னோட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அந்த பையன் உன்னை பார்க்க வராருன்னு சொல்லவும், அடுத்த நாள் காலையில் அந்த பையன் அனிதாவை அந்த வீட்டுக்கு பெண் பார்க்க வராரு. வந்தவர் அனிதாவை பார்த்து ரொம்பவும் ஷாக் ஆகிறாரு. அனிதாவும் அந்த பையனை பார்த்து ரொம்பவும் பிரமிச்சு போயிட்டு ஷாக்காகவே நிற்கிறா. ஏன்னா அந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் டைமில் அனிதா கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணின அதே சரவணன் தாங்க. என்ன அனிதா, நீங்கள் தான் பொண்ணா? என் வாழ்க்கையில் ஒரு விதவை பொண்ணுக்கு வாழ்க்கை தரணும்னு சொல்லி ரொம்பவும் எய்மாக வச்சுருந்தேன். ஆனால் நீயே அந்த விதவையாக வருவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கலன்னு சொல்லிட்டு கண் கலங்குறாரு அந்த சரவணன். அனிதா, உங்கள் அப்பா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னார். எனக்கு உங்களுக்கு துணையாக இருக்கத்தான் ஆசையை தவிர உங்கள் கூட குடும்பம் நடத்தணும்னு சொல்லி நான் நினைக்கல. கவலைப்படாதீங்க, என்னுடைய விரல் முனை கூட உங்கள் மேலே படாது. வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் நான் காவலாக மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரவணன் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு. அடுத்ததாக அனிதாவுக்கும் சரவணனுக்கும் எளிமையான முறையில் கோவிலில் அனிதாவோட அப்பா முன்னிலையில் கல்யாணம் நடக்குதுங்க. வழக்கம் போல் சரவணன் சமூக சேவையில் மட்டும் கவனம் செலுத்துறாரு. அடுத்ததா சரவணன் அனிதா கிட்ட வாக்குறுதி கொடுத்த மாதிரியே அனிதா கிட்ட ரொம்பவும் நேர்மையாக நடக்கிறாருங்க. காலப்போக்கில் சரவணனை அனிதாவுக்கு பிடிக்க ஆரம்பிக்குது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அனிதாவோட பையன் தெருவில் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு பைக் மோதி பயங்கரம் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் ஆபத்தான நிலைமையில சேர்த்துருக்காங்க. குழந்தைக்கு நிறைய ரத்தப்போக்கு ஆனதால் அவனுக்கு இமீடியட்டாக ரத்தம் ஏற்றி ஆகணும்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எங்கள் ஏஜென்ட் கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்காரு. அவரும் உங்கள் குழந்தைக்கு தேவைப்படுற ஓ பாசிட்டிவ் வகையான ரத்தம் உடையவர் தான், அதனால் கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவோம். அடுத்த கொஞ்ச நேரத்தில் அந்த ஏஜென்ட் அங்கே வந்து சேர்றாருங்க. டாக்டர், யாருக்கு பிளட் அவசரமாக தேவைப்படுதுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வார்டுக்குள்ளே அவசரமாக நுழையிறாரு அந்த ஏஜென்ட். அந்த ஏஜென்ட்டை பார்த்த அனிதா ரொம்பவும் அதிர்ச்சி அடைகிறா. ஏன்னா அங்கே பிளட்டு கொடுக்க வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் தாங்க. இதை பார்த்து அனிதா ரொம்ப அதிர்ச்சியாகவும் சரவணனை பார்த்து ரொம்ப பெருமையாகவும் பார்க்குறா. அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் தந்த டாக்டர், அடடே மிஸ்டர் சரவணன், வாங்க வாங்க, என்ன ஒரு கோ இன்சிடென்ட் பார்த்தீங்களா? உங்க விந்தணு மூலமா உருவான குழந்தைக்கு இப்போ ரத்தம் கொடுக்க வந்திருக்கீங்களே, really God is great Saravanan அப்படின்னு சொல்லவும் அனிதாவுக்கும் சரவணனுக்கும் ஒரு உண்மை இப்போ தெளிவாக தெரியுதுங்க. அதாவது அனிதாவோட பையன் சரவணனோட விந்தணுவிலிருந்து உருவான பையனை சொல்லி இப்போ தான் அனிதாவுக்கும் சரவணனுக்கும் தெரிய வருதுங்க. அனிதா கண் கலங்கிக்கிட்டு சரவணன் கிட்ட நம்ம பையனை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சரவணன் கண்ணுல இருந்து கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.